இந்த சங்கத்தின் சார்பிலே இங்கே கூடியிருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும், மேடையின் முன்புறம் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலி என்னை இங்கே பேச கூப்பிடுவாங்கன்னு எனக்கு ரொம்ப முன்னாடி தெரியாது. என்னோட வேலை இன்னைக்கு டிரைவர் வேலை. ஏன்னா என் ஒய்ஃப் டாக்டர் ஸ்ருதி நஞ்சுண்டப்பன் வந்து ஒரு டாக்டர், இங்கே டாக்டர் எல்லாம் வந்திருக்காங்கனால ஞாயிற்றுக்கிழமை நாள் சரி நானும் அவங்க கூட சரி வர்றேன்னு ஒரு டிரைவராக தான் வந்தேன். அப்புறம் திடீர்னு லாஸ்ட் மினிட்ல ஒரு 2 நிமிஷம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரொம்ப ப்ரிப்பேர் எல்லாம் பண்ணிட்டு வரல, மனசில் பட்டதை பேசணும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற மெயினாக 11வது 12வது படிக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு 2-3 நிமிடம் பேசணும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு 2-3 நிமிடம் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு 11th 12th படிக்கிற எல்லாருமே இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸு இதையெல்லாம் பார்த்து தான் நிறைய கற்றுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு லாங்காக பேசினோம்னா கேட்குறக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கே வந்து மைண்ட் ஸ்பேஸ் இருக்க மாட்டேங்குது. அதனால் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா 11த்தாக இருந்தாலும் சரி, 12த்தாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாலும், படிக்க போகிறவங்களா இருந்தாலும், காலேஜில் இருந்தாலும் சரி, இல்லை ஜஸ்ட்டு காலேஜில் முடிச்சுட்டு வேலைக்கு சேர்றவங்களா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்காக இந்த ஒரு 3 பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம், நீங்கள் கரியரில் க்ரோ ஆகணும், அடுத்து படித்து க்ரோ ஆகணும்னா ரொம்ப பெரிய நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நான் எப்பயுமே எங்கே போனாலும் இந்த எடுத்துக்காட்டை ரொம்ப சொல்கிறது உண்டு. ஒரு இவ்வளோ நீளமான ஈட்டியை கொடுத்து நீங்கள் வீசுங்க, அது ஒரு குச்சின்னு சொல்லலாம், ஈட்டின்னு சொல்லலாம். அதை வீசுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதை வீசுறேன், ஓகே வீசிட்டேன். இதையே ஒருத்தர் வீசி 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 ரொம்ப நல்லா வீசுறாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒலிம்பிக்ல நீரஜ் சோப்ரான்னு ஒருத்தர் கோல்டு மெடல் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வீசுறாரு. அதை ஒரு வேலையா பார்த்தா அது ஒரு மிகப்பெரிய வேலை கிடையாது. ஆனா அவருக்கு ஏன் வந்து ஒலிம்பிக்ல அவ்வளோ பெரிய மெடல் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர் பண்ற வேலையவே அவர் பெஸ்டா பண்றாரு. அவர் மாதிரி யாருனாலையும் அந்த ஈட்டியை தூக்கி வீச முடியாதுங்கிற அளவு அந்த ஈட்டியை நல்லா வீசுறாரு. அதனால அவருக்கு வந்து கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரி மொதல் பாயிண்ட், 3 பாயிண்ட் சொன்னார்ல, மொதல் பாயிண்ட் என்னன்னா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, பட் அதை பெஸ்ட்டாக பண்ணுங்க. நிறையா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, சின்ன விஷயம் இருந்தாலும் சரி, அதை ஆழமாக பெஸ்ட்டாக எப்படி ஒரு நீரஜ் சோப்ரா ஈட்டியை எடுத்து வீசினாரோ பெஸ்ட்டாக அந்த மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எஜுகேஷனுக்கு அப்புறம் கரியரில் சக்ஸஸ் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவ்வளோ பெஸ்ட்டாக வீசுறாரு அப்படின்னா அவர் அவ்வளோ தயார்படுத்திக்கணும். நிறைய நேரம், காலம், effort, practice, food, diet, exercise அத்தனையும் அவர் பண்ணங்காட்டிக்கு தான் அவர்னால் அப்படி பண்ண முடிஞ்சது. அப்போ ஒரு விஷயத்தில் அவ்வளோ நேரம் நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? போர் அடிக்காதா? அடுத்த ஒரு கேள்வி வருது.
பொதுவாக நம்ம எல்லாருமே உண்டு, நம்ம நண்பர்களோட. இப்போ ஐயா ஒருத்தர் பேசினார், நீதிபதி ஐயா. அவர் ஆக்சுவலி எவ்வளோ நேரம் பேசினார்னு எனக்கு தெரியல, நேரம் போனதே தெரியல. ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக அவ்வளோ சுவையான தகவல்களை கோர்வையாக ஒன்று சேர்த்து அப்படியே நம்மளை வந்து கண் இந்த பக்கம் அந்த பக்கம் போகாத அளவு கேப்டிவேட்டிங்காக வச்சு பேசினார். ஸோ இந்த மாதிரி பேச்சுக்கள் கேட்கும் போதோ இல்லைன்னா ஒரு நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும் போதோ நமக்கு 2 மணி நேரம் ஆனாலும் அரை மணி நேரம் ஆன மாதிரி தான் தெரியும், நேரம் போகிறதே நமக்கு தெரியாது. அப்போ நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யும் போது நமக்கு நேரம் அப்படிங்கிறதே தெரியாது. அப்போ நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, நீரஜ் சோப்ரா மாதிரி அவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி பெஸ்ட்டாக ஒன்று பண்ணணும்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுங்க. அப்பா அம்மா இங்கே இருப்பாங்க, நான் சொல்கிறேன், அவங்க கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு கோர்ஸ் எடுக்காதீங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு 11th group எடுக்காதீங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு காலேஜில் இது எடுக்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சதோ எடுங்க. ஏன்னா எனக்கே என் தங்கச்சி வந்து பிஹெச்டி டெக்கில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சி படித்தாங்க. 2 வருஷம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிக்கல, நான் ஆர்ட்ஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒத்துக்கவே இல்லை. என்னோட ஒரு 7-8 வயசு சிறுசு என் தங்கச்சி. நீ பிஹெச்டி டெக்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் விட்டு நீ எப்படி போகலாம்? நான் இன்ஜினியரிங் படித்தேன் பிஹெச்டி டெக்கில், அதனால அதையவே நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க இல்லை நான் போயே தீர்வேணும்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போய் அவங்க கோல்டு மெடல்லாம் வாங்கி நல்லா படித்தாங்க. அப்போ எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, நம்ம இன்ஜினியர் மெட்டீரியல், பட் அவங்க இன்ஜினியர் மெட்டீரியல் இல்லை. பட் நமக்கு பொதுவாக என்னன்னா, நம்ம பண்ண நினைக்கிறதையோ இல்லை பண்ணதையோ சரின்னு சொல்லிட்டு நம்ம திணிக்கிற ஒரு பாணி எல்லாருக்குமே உண்டு, நான் உள்பட. ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ரெண்டாவது பிடிச்ச விஷயம் எது அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. ஏன்னா அப்போ தான் அதில் அவ்வளோ நேரம் உங்களால் முதலீடு போட முடியும். மூணாவது, அதில் தான் கரியரை பில்ட் பண்ணணும். நீங்கள் அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? சார் நீங்கள் பாட்டுக்கு வர்றீங்க, ஒரு 3 நிமிஷம் 3 பாயிண்ட் சொல்லிட்டு போயிடுறீங்க, அவ்வளோதான். அது எப்படி ப்ராக்டிக்கலாக ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி. நான் இப்போ காலேஜ் படிக்கிற பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். உங்களுக்கு டைரக்டர் ஆகணும்னு ஆசைன்னா ஒரு 2-3 ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு டீச்சிங் ஆசை அப்படின்னா பார்ட் டைமில் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சும்மா அவங்களுக்கு ஏதோ 10th 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச் பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு ரைட்டிங் ப்ரொஃபஷன் பிடிக்கும் அப்படின்னா உங்கள் ஸ்கூலில் உங்கள் காலேஜில் இருக்கிற ஏதோ ஒரு மேகசினுக்கு ஆர்டிகல்ஸ் எழுதி பாருங்க. இல்லை உங்களுக்கு பாலிடிக்ஸ் பிடிக்குன்னா ஏதோ பிடிச்ச பார்ட்டியில் போய், இல்லை உங்களோட காலேஜில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் பாடியில் எலெக்ஷனில் நின்று ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி பிடிக்கும்னா, ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எஃபர்ட் போடுற நேரமே உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது, போட்டுகிட்டே இருக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ஒரு நீரஜ் சோப்ரா ஆகலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரொம்ப வந்து ரொம்ப அறிவு வேணும், மார்க் வேணும், படிச்சிருக்கணும், எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக இருக்கணும், ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் எஃபர்ட் போட்டு இப்படி பண்ணணும், அப்படியெல்லாம் இல்லை. நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை ஆழமாக எடுத்து திரும்ப திரும்ப பண்ணணும். அதனால ஒரே ஒரு கருத்தோட நான் போற விரும்புகிறேன், உங்களுக்கு பிடிக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிங்க, தொடர்ந்து எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த நலசங்கத்தை சார்ந்த அனைவருக்கும், என் முன்னாள் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.